கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள உண்மை என்பது இருக்கிறதா? ஏனென்றால் பரிபூர்ண ஆசீர்வாதம் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஏனென்றால் நம்ம எல்லாரிடத்துலையுமே எப்படி இருக்கிறோம்னா உண்மை இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ல. தாய்கிட்ட, தகப்பன்கிட்ட, பிள்ளைங்கக்கிட்ட, கணவன்கிட்ட, மனைவிக்கிட்ட, உற்றார் உறவினரிடத்துல, எங்கேயுமே வேலை செய்கிற இடத்துல எங்கேயுமே உண்மையாக இருக்க முடியல. எல்லா இடத்துலையுமே நம்ம குறை சொல்கிறவர்களாயும் பொய் சொல்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு அருமையான மகளே, நீ உண்மையாக இருப்பாய் என்றால், நீ வாழ்கிற இடத்துல தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ்வாய் என்றால் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவாய், பெறுவான். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த நாளை துவங்குங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.